உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
பெருந்தவ முனிவர் அகத்தியர். அவர் கமண்டலத்திலிருந்து வெளிவந்தது காவிரியாறு. பூமி தேவியோட திருமேனியில என்னென்னைக்கும் நிலைச்சு இருக்க மாலை மாதிரி காவிரியாறு சூழ இருக்கிற புண்ணியஸ்தலம் திருவாரூர். அங்க கங்கையையும் நிலவையும் தன் சடையில சூடி இருக்க அந்த சிவந்த பரமசிவன் இருக்கார். திருவாரூர் சோழ நாட்டுல நடுவுல இருக்க ஒரு பழமையான நகரம். இங்க பல வளங்களும் நிறைஞ்சிருக்கு. அனபாய சோழர் வம்சத்துல பிறந்த மனு சக்கரவர்த்தி இந்த நகரத்துல செங்கோல் ஆட்சி நடத்திட்டு வந்தார். பரமசிவன் அருளால இவருக்கு வீதி விடங்கன்னு சிங்க குட்டி மாதிரி ஒரு பிள்ளை பிறந்தது. நிறைய தவம் பண்ணி பிறந்த அந்த பிள்ளை தினம் பரமசிவனை பூஜை செஞ்சு அந்த இறைவன் அருளால வடமொழி முதலான பாஷைகளை திருத்தமா படிச்சு யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், தனுர்வேதம் முதலானது எல்லாத்தையும் கற்று தேர்ந்து அப்பா மனசு சந்தோஷப்படுற மாதிரி நல்ல குணங்கள் நிறைஞ்ச இளவரசனா ஆனது. ஒரு சமயம் நிறைய அரசகுமாரர்கள், சேனைகள் இதெல்லாம் சூழ ரதத்துல ஏறி ராஜபுத்திரன் வீதியில வந்தார். வந்தியர், சூதர், மாகதர் இவங்கெல்லாம் அரசனோட புகழ பாடுறவங்க. இவங்க எல்லாம் அவர் வீரத்தை புகழ்ந்து பாடிட்டே கூட வந்தாங்க. ஒரு பக்கம் முரசு வாத்தியமும் இன்னொரு பக்கம் சங்க வாத்தியமும் முழங்குச்சு. அப்போ தர்ம தேவதை கருணையே இல்லாம 4 வகை சேனைகள் இருக்க சோழ மகாராஜாவோட சத்திய தன்மையை சோதிக்க வந்த மாதிரி ஒரு அழகான கண்ணுக்குட்டி உருவம் எடுத்து யார் கண்ணுலையும் படாம துள்ளி ஓடி வந்தது. வீதியில வந்துட்டு இருந்த அரசகுமாரனோட தேர் காலில் பட்டு இறந்தது. அதை பார்த்த தாய் பசு துள்ளி துடிச்சு கதறி கீழே விழுந்தது. அதை பார்த்த ராஜகுமாரன், ஐயோ அபாயம் வந்ததே, நான் என்ன செய்வேன், எங்க அப்பாவுக்கு இந்த பழி வந்து சேர நான் பிறந்தேனான்னு சொல்லி பெருமூச்சு விட்டு அழுதார். இதனால ஏற்பட்ட பாவத்தை அந்தணர்கள் கிட்ட சொல்லி யாகங்கள் செஞ்சு நீக்கிக்கிறது தான் சரின்னு நினைச்சார். அவங்க அப்பாவுக்கு விஷயம் தெரியறதுக்கு முன்னாடி அதை செய்யணும்னு அந்தணர்கள் கிட்ட போனார். அப்போ பசு ரொம்ப தளர்ந்து போய் பெருமூச்சு விட்டு மனு சக்கரவர்த்தி அரண்மனை வாயில்ல கட்டியிருக்கிற ஆராய்ச்சி மணிய தன்னோட கொம்புனால அடிச்சுது. அந்த சத்தம் மனு சக்கரவர்த்தி காதுகள்ல விழுந்தது. தன் பிள்ளையோட உயிரை கொண்டு போக வந்திருக்க யமனோட வாகனத்துல கட்டியிருக்க மணியோசையோன்னு நினைச்சபடி அங்க வந்தார். காவலர்கள் எதிரில் வந்தாங்க. ஆண்டவரே, ஒரு பசு வந்து மணிய கொம்புனால ஆட்டுச்சுன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு வயசான மந்திரி அங்க வந்தார். சுவாமி, வீதி விடங்கன் தேர்ல ஏறி போறப்போ இந்த பசுவோட கண்ணுக்குட்டி தேர் சக்கரத்துல மாட்டி இறந்ததுன்னு சொன்னார். அதை கேட்ட அரசர் மனசு கலங்கி போனார்.
கவலைப்படுற அரசரை பார்த்த மந்திரிகள் அவரை கும்பிட்டு, ஆண்டவரே கவலைப்படாதீங்க, அந்த பாவம் தீர பிராயச்சித்தம் இருக்கு, அதை செய்யுங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு சோழராஜன், மந்திரிகளே நீங்க சொல்றது நியாயம் இல்லை. பிராயச்சித்தம் பசுவடைஞ்ச துன்பத்துக்கு மருந்தாகுமா? பழிக்கு பழியா பிள்ளைய கொடுக்கறது தான் நியாயம்னு சொன்னார். மகனை வரவழைச்சார். ஒரு மந்திரியை பார்த்து, பசுவோட கண்ணுக்குட்டி இறந்த வீதியிலேயே இந்த பிள்ளைய படுக்க வச்சு தேர அவன் மார்பிள ஏத்துன்னு கட்டளையிட்டார். மந்திரி அங்கிருந்து கிளம்பினார். அரசரிட்ட கட்டளைய நிறைவேற்ற மனசு இல்லாம தன் உயிரை விட்டார். மந்திரி இறந்த செய்தியை கேட்ட மனு சக்கரவர்த்தி தன் பிள்ளைய தானே கூட்டிட்டு கண்ணுக்குட்டி இறந்த வீதிக்கு போனார். தன் குலத்துக்கு ஒரு பிள்ளை தான் இருக்குதுன்னு நினைக்காம தர்ம வழியில நடக்கிறது தான் சரின்னு நினைச்சார். அவர் பிள்ளைய கீழே படுக்க வச்சு தேர் உருளை பிள்ளையோட மார்புல அழுந்துற மாதிரி தேரை ஓட்டிட்டு போனார். அதை பார்த்தவங்களெல்லாம் கண்ணீர் விட்டு அழுதாங்க. தேவர்கள் மலர் மாறி பொழிஞ்சாங்க. அப்போ பார்வதியும் பரமசிவனும் இடபார் ரூடரா எதிரில் நின்று காட்சி கொடுத்து அனுகிரகம் செஞ்சாங்க. இறந்து போன கண்ணுக்குட்டி, ராஜகுமாரன் வீதி விடங்கன், மந்திரி 3 பேரும் சிவனோட திருவருளால உயிர் பெற்று எழுந்தாங்க. மனு சக்கரவர்த்தி மகனை மார்போடு அணைச்சு சந்தோஷப்பட்டார். பார்வதியும் பரமசிவனும் மறைஞ்சு போனாங்க. தேவாசிரிய மண்டப சிறப்பு. பூத கணங்களோட தலைவர், புத்துல இருக்கிறவர், எல்லாத்துக்கும் முதல்வர் இந்த கடவுள் இருக்கிற அழகான கோயில், அதோட பிரகாசமான மதில் சுவர், அந்த கோயிலோட திருவாயிலுக்கு முன்னாடி திருமால், பிரம்மதேவர், இந்திரன் முதலான தேவர்கள் நிறைஞ்சிருக்கிற மண்டபம் தேவாசிரிய மண்டபம். இந்த மண்டபத்தை அடைஞ்சவங்களோட துன்பம் அவங்கள விட்டு விலகும். இங்க கூடி நிக்கிற அடியார்களோட திருமேனியில பூசி இருக்க திருநீருனாலையும் அவங்க பரிசுத்தத்தாலையும் பஞ்சாட்சர மந்திர ஓசைனாலையும் இந்த மண்டபம் பறந்து விரிஞ்சு இருக்க திருப்பாற்கடலுக்கு ஒப்பானது. பரமசிவன் தானே விரும்பி தனக்கு அடிமையாக்கிக்கிட்ட அடியார்கள் அவங்க கையினால திருத்தொண்டை செய்யற பாக்கியத்தை அடைஞ்சவங்க. அந்த அடியார்கள் குறையேதும் இல்லாத திருமேனியில பூசின திருநீர் மாதிரி பரிசுத்தமான உள்ளம் உடையவங்க. பஞ்ச பூதங்கள் நிலை கெட்டு கலங்கினாலும் உமை அம்மைய தன்னோட ஒரு பாதியா கொண்ட பரமசிவனோட திருவடிய மறக்காதவங்க. செல்வச் செழிப்பு, வறுமை இது ரெண்டுமே இல்லாத செல்வத்தை உடையவங்க. ஓடோ தங்கமோ ரெண்டுமே அவங்களுக்கு ஒண்ணுதான். அன்போட பரமசிவனை கும்பிடுறதை தவிர வீடு பேற்றையும் விரும்பாதவங்க. முத்தாரங்களோ கண்டிகைகளோ வஸ்திரங்களோ அவங்களுக்கு பெரும் பாரம். பரமசிவனுக்கு பணிவிட செய்யறதை தவிர வேற எதுலையும் ஆசை இல்லாதவங்க. இந்த அடியார்கள் நிறைஞ்சிருக்க மண்டபம் இந்த தேவாசிரிய மண்டபம். இந்த அடியார்களோட பெருமையை சொல்ற தகுதி எனக்கு இல்லை. இருந்தாலும் ஆலால சுந்தரர் சொன்ன திருத்தொண்ட தொகையில இருக்கிறபடி சொல்றேன்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். திருத்தொண்டர் குரு பூஜை.
63 நாயன்மார்களும் திருவாதவூர் அடிகளான மாணிக்கவாசக சுவாமிகளும் சிவபதம் அடைஞ்ச மாசமும் நட்சத்திரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. சைவ சமயத்தை பின்பற்றுறவங்க எல்லாரும் வருஷ வருஷம் அந்தந்த நாயன்மார்களை அந்தந்த நாளில் சிவாகம விதிப்படி அன்போட குரு பூஜை செய்யணும். அப்படி எல்லாருக்கும் செய்ய சக்தி இல்லாதவங்க திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள், திருநாவுக்கரசு சுவாமிகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்கவாசகர் சுவாமிகள்னு சொல்ற அந்த நால்வருக்கு மட்டுமாவது செய்யணும். அந்த 4 பேரும் நிறைய அற்புதங்களை செஞ்சவங்க, மற்ற சமயங்களை ஜெயிச்சவங்க, சைவ சமயத்தை ஸ்தாபனம் செஞ்சவங்க. ஆன்மாக்கள் நல்ல கதியை அடையணுங்கிறதுக்காக தமிழ் வேதம் இயற்றின சமய குரவர்கள். அதனால அவங்களுக்கு குரு பூஜை செய்யறது ரொம்ப அவசியம்.